அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மனைவி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உலக பெண்களில் ஒரு சிறந்த பெண். உலகத்தில் சிறந்த பெண்கள் 4 பெண்கள். ஒன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, 2 ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், 3 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, 4 அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த 4 பெண்களும் உலகத்தில் சிறந்த பெண்கள். இந்த 4 பேரில் முதலிடத்தில் இருப்பவர் தான் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அது மட்டுமல்ல, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஈமான் கொண்டவர்களில் முதலிடத்தில் இருப்பவரும் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான். ஆண்களை எடுத்துக்கொண்டால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமான் கொண்டார்கள். இளைஞர்கள் எடுத்துக்கொண்டால் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் ஈமான் கொண்டார்கள். பெண்களில் முதலாம் அவர் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்தை கொண்டு ஈமான் கொண்டார்கள். இந்த 3 பேரிலும் முதலாவதாக ஈமான் கொண்ட ஒரு பெண்மணி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான் என்று மார்க்கத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நபிகள் நாயகத்தால் தன் வாழ்க்கையில் மறக்க முடியாத காரணத்தினால் எப்பொழுதுமே என் மனைவி ஹதிஜா, என் மனைவி ஹதிஜா என்று அடிக்கடி அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஹதிஜாவை உங்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாதா? அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு அழகான பெண்ணை தந்திருக்கிறான், கன்னி பெண்ணை தந்திருக்கிறான். அப்படி இருக்க ஹதிஜாவை ஏன் மறக்க முடியவில்லை? நான் ஒரு அழகான பெண்ணு, கொஞ்ச வயசக்காரி, ஒரு கன்னி பெண்ணும் கூட, நான் இருக்க ஏன் ஹதிஜாவை நீங்கள் யாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டபோது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் கோபப்பட்டார்கள் என்று மட்டுமல்ல, கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஆயிஷா, என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பெண்மணி அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான். காரணம், அவர்கள் எனக்கு செய்த உபகாரம் இருக்க சாதாரண உபகாரம் இல்லை. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத உபகாரம் அவர்கள் மூலம் நான் அடைந்திருக்கிறேன், பெற்றிருக்கிறேன். அது மட்டுமல்ல, எனக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் நாடியது ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மூலம்தான். 2 ஆண் மக்கள், 4 பெண் மக்கள் அல்லாஹு தஆலா எனக்கு தந்தான்.
அது மட்டுமல்ல, ஏகத்துவ பிரச்சாரத்தை நான் எடுத்து சொன்னபோது ஊர் மக்களெல்லாம் என்னை ஒதுக்கி வைத்தார்கள். சாப்பாட்டு கூட வழியில்லாத நேரத்திலும் கூட எனக்கு ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் காசு பணத்தை அள்ளி அள்ளி தந்து உதவி செய்தது மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்றால் நான் எப்படி மறக்க முடியும்? நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹுவை தியானிக்க தனிமையான ஒரு இடத்தை தேர்வு செய்து ஹீரா குகையில் தனிமையில் இருக்கும் பொழுது பல நாட்கள் சிரமத்தை பொருட்படுத்தாமல் நபிகள் நாயகத்திற்கு உணவை எடுத்து சென்றார்கள் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இப்படி வாழ்க்கை முழுக்க நபிகள் நாயகத்திற்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால் அல்லாஹுவால் சலாம் சொல்லப்பட்ட ஒரு பெண்மணிதான் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் செய்தியை சொல்லி, நபிகள் நாயகத்திற்கு அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உறுதுணையாக இருக்கின்ற காரணத்தினால் என் சலாத்தை எத்தி வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினார். ஜிப்ரீல் வந்தார், நபிகள் நாயகத்தை சந்தித்தார். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய அருமையான மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சலாம் சொல்லிவிட்டு இருக்கிறான், என் சலாத்தையும் எத்தி வையுங்கள் என்று ஜிப்ரீல் சொன்னார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, ஹதிஜா, அல்லாஹு தஆலா உமக்கு சலாம் சொன்னான், ஜிப்ரீலும் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள் என்ற செய்தியை சொன்னவுடன் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹுவஸ் சலாம் வ அலைக்கஸ் சலாம் வ ஜிப்ரீல் சலாம். அல்லாஹ் சாந்தமானவன், அந்த சாந்தி யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது உண்டாகட்டும், ஜிப்ரீல் மீது உண்டாகட்டும் என்று ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ் சொன்ன சலாத்திற்கும் ஜிப்ரீல் சொன்ன சலாத்திற்கும் பதில் சலாம் சொன்னார்கள் என்ற வார்த்தையை பார்க்கிறோம் ஹதீஸுகளில். அல்லாஹ்வுடைய சாந்தியை, அல்லாஹ்வுடைய சலாத்தை உலகத்திலேயே பெற்ற பெண்கள் மனிதர்கள் சில பேர், அதில் ஒரு ஆள் தான் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். உலகத்திலே சலாத்தை பெற்றார்கள். நாளை மறுமை நாளில் மூமினுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது சலாம் சொல்வான். ஆனால் உலகத்தில் சலாத்தை பெற்ற மனிதர்களில் ஒருவர் தான் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த சலாத்தை ஏன் பெற்றார்கள் என்றால், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு வாழ்க்கை முழுக்க மரணிக்கிற வரைக்கும் உறுதுணையாக இருந்தார்கள் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் ஆறுதல் வார்த்தை சொல்லி உள்ளத்தை அவர்கள் மகிழ்ச்சியில், உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினார்கள். ஹீரா குகையில் தனிமையில் தவம் இருக்கிறார்கள், தியானித்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து இஹ்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், உமது இறைவனின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக ஓதுவீராக என்று சொன்னபோது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா அன பிகாரியின், எனக்கு ஓத தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது என்று சொன்னார்கள். இருக்க அனைத்து ஓதுவீராக என்று சொன்னபோது அதற்கு பிறகு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் ஓதினார்கள். உடம்பில் ஒரு நடுக்கம். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ஆயத்திற்க சாதாரணமான அல்ல. அல்லாஹ் தாலா வஹியை இறக்கும் பொழுது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய உடம்பு கனத்து விடும், உடம்பில் வியர்வை கொட்டும். ஒரு நாள் ஒரு சஹாபியுடைய தொடையின் மீது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹுடைய கால் இருக்க அல்லாஹ் வஹி இறக்கி விட்டான். அந்த சஹாபி சொல்கிறார், நான் செத்து போயிடுவோனோ என்று எனக்கு மௌத் வந்து விடுமோ என்று நான் பயப்படுகின்ற அளவுக்கு என் உடம்பில் கனம் ஏற்பட்டு விட்டது என்று அந்த சஹாபி சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். ஏன் அல்லாஹ் கூட சொல்லுவான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஐதஹு காஷிஅம் முத்தஸத்திஅம் மின் ஹஷியத்தில்லாஹ். குர்ஆனை மலையின் மீது இறக்கி வைத்தால் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக மலைகளெல்லாம் தூள் தூளாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட வார்த்தையை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி மீது அல்லாஹ் வஹியாக இறக்கிய காரணத்தினால் உடம்பில் கனம் ஏற்பட்டு நடுக்கம் ஏற்பட்டு வியர்வை வந்து விட்டது. அந்த பயத்தோடு வருகிறார்கள். ஜம்மினூனி ஜம்மினூனி யா ஹதிஜா, ஹதிஜாவை என்னை போர்த்து போர்த்தின்னு சொன்னார்கள். ஒரு போர்வை அல்ல, 7 போர்வைகளை எடுத்து போர்த்தினார்கள். நடுக்கம் நிற்கவில்லை. இருந்தாலும் அன்றைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞர் வரகத்து பின் நௌஃபல் என்று ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார். அவரிடத்தில் அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சென்றார்கள். நிலைமையை சொன்னார்கள். அந்த மனிதர் சொன்னார், வந்தவர் யாரும் இல்லை, மூசாவுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்த ஜிப்ரீல் தான் வந்திருக்கிறார். உம்முடைய கணவர் அல்லாஹ்வுடைய தூதராக ஆக்கப்பட்டு விட்டார். இவருக்கு மிகப்பெரிய சோதனை மக்காவாசினால் ஏற்படும், இந்த ஊரை விட்டு அவர் நாடு கடத்தப்படுவார் என்ற செய்தியையும் அந்த வரக்கத்து பின் நௌஃபல் என்பவர் சொன்னார். உடனே அந்த அம்மா வந்தாங்க. யார சொல்லலாம், நீங்கள் ஒன்று பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்தது கிடையாது, யாருக்கும் துரோகம் செய்தது கிடையாது. நீங்கள் பிற மக்களுக்காக வேண்டி வாழுகிறீர்கள், ஏழைகளுக்கு உழைத்து உதவி செய்கிறீர்கள். வல்லாஹி மா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, எனவே அல்லாஹ் தஆலா உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான் என்ற ஆறுதல் வார்த்தையில் சொன்னார்கள். மட்டுமல்ல, வாழ்க்கையை முழுக்க நபிகளாயத்திற்காக வேண்டியும் இஸ்லாத்திற்காக வேண்டியும் தன்னுடைய உயிரையும் பொருளையும் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ்வுடைய நேசத்தையும் அல்லாஹ்வுடைய பாசத்தையும் நெருக்கத்தையும் பெற்றார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி பொருளாதாரம் முழுக்க அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். கடைசி நேரத்தில் ஒன்றுமில்லாமல் மரணப்படுக்கையில் இருக்கும்போது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹதிஜா, எனக்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி நான் காசு பணம் கேட்கும் போதெல்லாம் மண்ணை அள்ளி தருவதே போன்று தந்தாய் அம்மா. ஆனால் இந்த நேரத்தில் உனக்கு ஒரு கஃனாடை வாங்குவதற்கு என்னிடத்தில் காசு பணம் இல்லையே என்று வருத்தப்பட்ட போது ஹஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், என் அன்பு கணவரே, நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களை கணவராக தந்திருப்பது மிகப்பெரிய பாக்கியம், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம் என்று மரணிக்கிற நேரத்தில் கூட ஆறுதல் வார்த்தை சொல்லிதான் மரணித்தார்கள் என்றால் எந்த அளவுக்கு தன்னுடைய கணவருக்கு உறுதுணையாக வாழ்க்கையை முழுக்க ஆறுதல் சொல்லி வாழ்ந்த ஒரு பெண்மணியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே தான் இப்படியெல்லாம் கணவருக்கு வாழ்க்கை முழுக்க உறுதுணையாக இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹ்வுடைய சலாத்தை பெற்றார்கள் அன்னை ஹஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்றால் நம்முடைய காலத்தில் வாழும் பெண்களையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் இந்த அளவுக்கு கணவனுக்கு கட்டுப்படுகிறோம், உறுதுணையாக இருக்கிறோம், ஒத்தாசாக இருக்கிறோம், ஆறுதல் வார்த்தை சொல்கிறோம் என்பதை பெண்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே தான் நபிகள் பெருமானார் சுரதா சொன்னாங்க, கணவனின் பொருத்தமில்லாமல் மரணிக்கும் பெண் சொர்க்கம் செல்ல முடியாது என்றார்கள். கணவனின் பொருத்தமில்லாமல் அன்பு இல்லாமல் மரணிக்கும் பெண் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான தாய்மார்களே, அன்னை ஹஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவர் நபிகள் நாயகத்திற்கு வாழ்க்கை முழுக்க உறுதுணையாக இருந்ததை போன்று நாமும் உறுதுணையாக இருந்து கணவனுடைய நேசத்தை பெற்று வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நமக்கு உண்டு. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை ஆக்கி வைப்பானாக, மறுமை சுருக்கத்தை தருவானாக, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலாமுசிபத்தும் விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.